வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது புறஜாதியார் முன்பாக பெரிய காரியம். நூற்றி இருபத்தி ஆறாம் சங்கீதம் இரண்டாம் வசனம். கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். நம்முடைய ஆண்டவர் வெட்கப்பட்ட இடத்திலே தலையை உயர்த்துபவர். எவர்கள் நமக்கு முன்பாக விரோதமாக எழும்புகிறார்களோ அவர்களை நம் பட்சத்தில் கொண்டு வந்து நிற்க செய்பவர். சிறையிருப்பில் இருக்கிறவர்களை கர்த்தர் விடுவிக்கும் போது அவர்கள் சொல்வார்கள், சொப்பனம் காண்கிறவர்களைப் போல இருந்தோம் என்று. கண்ணீரோடு விதைக்கிறவர்களை கெம்பீரத்தோடு அறுக்க செய்பவர். நாம் அழுது புலம்புவதை பார்த்து சிரிக்கும் கூட்டத்திற்கு முன்பாகவே நம் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி நம்மை தேற்றி ஆசிர்வதிப்பவர். இப்படியெல்லாம் தேவன் தம் பிள்ளைகளுக்கு செய்யும் போது புறஜாதியார் சொல்வார்கள், கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று. ஆம், உங்களுக்கும் கர்த்தர் புறஜாதியார் முன்பாக பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.